பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாட சொல்லி வங்கு கொள்ளு. பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாட சொல்லி வம்பு கிழுப்பான். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாட சொல்லி வம்பு கிழுப்பான். எனக்கு அது தெரியாதென்றால், எனக்கு அது தெரியாதென்றால் நெக்கூறுக கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும்போது இதாண்டி முகாரி என்பான். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். எனக்கு அது தெரியாதென்றால் நெக்கூறுக கிள்ளி விட்டு விக்கி விக்கி அழும்போது இதாண்டி முகாரி என்பான். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன்.